எண்ணாகமம் அதிகாரம் பனிரெண்டு. நான்கு பகுதிகளாக இந்த அதிகாரத்தை நாம் தியானிக்கலாம். ஒன்று, முன்னுரை. இரண்டு, ஆரோன் மற்றும் மிரியாமுடைய முறுமுறுப்புகளுக்கான கர்த்தருடைய பதில். மூன்று, கர்த்தருடைய கோபம் அல்லது தண்டனை. நான்கு, ஆவிக்குரிய கண்ணோட்டம். ஒன்று, முன்னுரை. கிரேக்க எபிரேய மொழியில் உள்ள வேதாகமத்தில் இந்த அதிகாரத்தை தொடங்க பெண்பால் ஒருமை வினைச்சொல் பயன்படுத்தப்பட்டுள்ளது. அதாவது அவள் பேசினாள் என்கிற வினைச்சொல் பயன்படுத்தப்பட்டுள்ளது. இது மோசேக்கு விரோதமான முறுமுறுப்பில் மிரியாம்தான் முன்னிலை வகித்தார் என்பதை வெளிப்படுத்துகிறது. மேலும் ஆரோனின் பெயருக்கு முன்பாக மிரியாமுடைய பெயர் வரு வருதலானது மோசேக்கு எதிரான இந்த முறுமுறுத்தலில் மிரியாம்தான் முதன்மையாக இருந்திருக்கக்கூடும் என்பதை குறிக்கிறது. எனவே இந்த முறுமுறுப்பு அல்லது இந்த குறை கூறுதல் மிரியாமிடமிருந்தே முதலாவது தொடங்கியிருக்க வேண்டும். மோசேயிடம் காணப்பட்ட குறைகளாக மிரியாமும் ஆரோனும் கருதியது இரண்டு வகைப்படும். ஒன்று, எத்தியோப்பியா தேசத்து ஸ்திரீயின் நிமித்தம் அவரிடம் குறை கண்டனர். இரண்டாவது, மோசேயிடம் என்ன சிறப்பு, எங்களை கொண்டும் கர்த்தர் பேசினார் என்பதே அவர்களுடைய விவாதத்திற்கான காரணம். முதலாவதாக மோசே எத்தியோப்பியா தேசத்து ஸ்திரீயை விவாகம் பண்ணினதற்கான சூழ்நிலைகளை குறித்து தியானிக்கலாம். இதுதான் அவர்களின் விமர்சனத்திற்கு காரணம். அதாவது யாத்திராகமம் இரண்டாவது அதிகாரத்தின்படி மோசேயின் மனை மனைவியாகிய சிப்போராள் ஒரு மீதியான் தேசத்து பெண் ஆவார். அவர் எத்தியோப்பியர் கிடையாது. எனவே இங்கு எத்தியோப்பிய ஸ்திரீ என்று குறிப்பிடப்பட்டிருப்பது மூன்று காரணங்களாக இருக்கலாம். ஒன்று, சிப்போராள் இறந்த பிறகு மோசே இரண்டாவது திருமணம் செய்திருக்கக்கூடும். அந்த பெண் எத்தியோப்பியா தேசத்தைச் சேர்ந்தவராக இருக்கக்கூடும். இரண்டாவதாக, சிலர் சிப்போராளின் தந்தை, அதாவது மீதியான் தேசத்தாளின் தந்தை எத்தியோப்பியாவை பூர்வீகமாக கொண்டு பின்னர் மீதியானுக்கு குடிபெயர்ந்திருக்கக்கூடும். எனவே சிப்போராள் பிறப்பால் எத்தியோப்பியர், அவர் வளர்ந்த இடம் மீதியான் தேசம் என சிலர் கருதுகின்றனர். மூன்றாவதாக, சிப்போராளின் கருமை நிறம் காரணமாக எத்தியோப்பியா என்று அவரை பட்டப்பெயர் கொண்டு அழைத்திருக்கலாம் என சிலர் கருதுகின்றனர். எவ்வாறாக இருப்பினும் எத்தியோப்பியா தேசத்து ஸ்திரீயாக இருந்தாலும் மீதியான் தேசத்து ஸ்திரீயாக இருந்தாலும் அந்த பெண் ஒரு எபிரேய ஸ்திரீ அல்ல.
நியாயப்பிரமாணத்தின்படி ஒரு இஸ்ரவேல் கோத்திரத்தான், அதாவது இஸ்ரவேல் வம்சத்தில் வந்த எவரும் அந்நிய ஸ்திரீகளை விவாகம் பண்ணக்கூடாது. எனவே ஆரோனும் மிரியாமும் இங்கு விமர்சிப்பது, மோசே ஒரு தலைவனாக இருந்து எவ்வாறு ஒரு அந்நிய ஸ்திரீயை விவாகம் பண்ணலாம்? இது அவர் மீது ஒரு குற்றத்தை கண்டுபிடிப்பதற்கான முறையாகும். இரண்டாவதாக, கர்த்தர் மோசேயை கொண்டு மாத்திரம் பேசினாரோ, எங்களை கொண்டும் அவர் பேசினதில்லையோ என்று முறுமுறுத்தனர். மோசேயிடம் ஒரு சிறப்பும் இல்லை, அவர் ஒரு விசேஷித்தமானவர் அல்ல. கர்த்தர் எங்களை கொண்டும் பேசினார். இது ஒரு பொறாமையின் உச்சக்கட்ட வெளிப்பாடாகும். யாத்திராகமம் நாலாவது அதிகாரத்தில் ஆரோன் மூலம் கர்த்தர் பேசினார். யாத்திராகமம் பனிரெண்டாவது அதிகாரத்திலும் பதினைந்தாவது அதிகாரத்திலும் எண்ணாகமம் பதினோராவது அதிகாரத்திலும் இப்படி பல்வேறு கட்டங்களில் கர்த்தர் மோசேயை தவிர்த்து மற்றவர்களுடனும் கூட பேசினார். இது உண்மை. எனவே இங்கு மிரியாமும் ஆரோனும் மோசே விசேஷித்தமானவர் அல்ல, அவரோடு கூட மாத்திரம் கர்த்தர் பேசுவது கிடையாது, எங்களோடும் கூட பேசினார் என இங்கு கூறுவதை காண்கிறோம். இரண்டு, ஆரோன் மற்றும் மிரியாமுடைய கேள்விகளுக்கான கர்த்தருடைய பதில். இங்கு நாம் விளங்கிக் கொள்ள வேண்டியது என்னவென்றால், இந்த கேள்வியானது, இந்த முறுமுறுப்பானது மோசேக்கு முன்பாக பேசப்பட்ட ஒரு காரியம் அல்ல, மோசேக்கு பின்பாக பேசப்பட்ட ஒரு காரியம். கர்த்தருடைய நியாயத்திற்காக, அவருடைய விசாரணைக்காக கொண்டு போகப்பட்ட காரியமும் அல்ல. ஆனால் இந்த முறுமுறுப்பை கர்த்தர் கேட்டு இதற்கு பதில் கொடுத்தார் என நாம் வாசிக்கிறோம். மேகத்தூணில் இறங்கி கூடார வாசலிலே நின்று ஆரோனையும் மிரியாமையும் கர்த்தர் கூப்பிட்டார் என எழுதப்பட்டுள்ளது. எனவே கர்த்தருடைய ஊழியக்காரர்களுக்கு, கர்த்தருடைய தாசர்களுக்கு, கர்த்தருடைய வேலையை தோளில் சுமந்து கொண்டு செல்பவர்களுக்கு விரோதமாய் செய்யப்படும் முறுமுறுப்புகளுக்கு கர்த்தர் இறங்கி பதிலளிக்கிறவராய் இருக்கிறார். இவர்களுடைய விவாதமானது எத்தியோப்பியா தேசத்து ஸ்திரீயை குறித்ததாகவும், அவரோடு மாத்திரமல்ல நாங்களும் விசேஷித்தவர்கள், கர்த்தர் எங்களோடும் கூட பேசுவார் என்பதாகவும் இருந்தது. இங்கு கர்த்தர் சொல்லுகிற பதில் என்னவெனில், ஒருவன் தீர்க்கதரிசியாயிருந்தால் நான் அவனிடத்தில் தரிசனத்திலோ சொப்பனத்திலோ பேசுவேன். ஆனால் மோசேயோ அப்படிப்பட்டவன் அல்ல, அவனோடு மறைமுகமாகவும் அல்ல, முகமுகமாகவும் பிரத்தியட்சமாகவும் பேசுகிறேன் என கர்த்தர் பதிலளிக்கிறார். உங்களோடு பேசுவதும் மோசேயோடு பேசுவதும் வேறுபட்டது. ஏனெனில் மோசே கர்த்தரின் சாயலை காண்கிறான் என கர்த்தர் பதிலளிக்கிறார். இரண்டாவது, மோசே என் வீட்டில் எங்கும் உண்மையுள்ளவன் என கர்த்தர் கூறுகிறார். எனவே மோசேக்கு விரோதமாக அவர் செய்த காரியத்தில் குடும்ப காரியத்தை கொண்டு அவரிடம் குறை காண்பது என்பது கர்த்தர் விருப்பப்படுகிற காரியம் அல்ல என்பது கர்த்தருடைய பதிலாக இருந்தது.
மூன்று, கர்த்தருடைய கோபம் அல்லது தண்டனை. கர்த்தர் பதிலளித்த பிறகு மிரியாம் உறைந்த மழையின் வெண்மை போன்ற குஷ்டரோகியாய் மாறினாள். அதனால் அவள் பாளையத்திற்கு புறம்பே ஏழு நாள் விலக்கப்பட்டிருந்தாள். அவளுக்காக ஆரோன் மோசேயிடம் வந்து பேசவே மோசே கர்த்தரிடம் விண்ணப்பித்தார். அப்போது கர்த்தர் கூறிய காரியம், ஒரு தகப்பன் அவள் முகத்திலே காரி துப்பினதுண்டானால் அவள் ஏழு நாள் வெட்கப்பட வேண்டாமோ என்பது. இது மிகப்பெரிய ஒரு கடுமையான ஒரு பதிலாகத்தான் இருந்திருக்க வேண்டும். நான்கு, ஆவிக்குரிய கண்ணோட்டம். இந்த அதிகாரத்தில் மோசே என்னும் வழிநடத்துபவனுக்கு விரோதமாக வைக்கப்படும் முறுமுறுப்புகள் சத்துருவானவனின் தந்திரமாகத்தான் இருந்திருக்கக்கூடும். இப்பெரிய கூட்டத்தை கலைப்பதற்கு பல்வேறு விதமான மனித உணர்வுகளை அவன் பயன்படுத்துகிறான். நாம் இப்பேற்பட்ட சூழ்நிலைகளை சந்திக்கும் போது, குறிப்பாக ஒரு மிகப்பெரிய சபையையோ அல்லது மிகப்பெரிய ஸ்தாபனத்தையோ ஒருவர் நிர்வகித்து நடத்தி கொண்டிருக்கும் போது அது கர்த்தருடைய பார்வைக்கு நலமானதாய் சரியான விதத்தில் சென்று கொண்டிருக்கும் போது அது தடைப்படுவதற்கு மனிதர்கள் மூலமாகவே பல்வேறு காரியங்கள் நடக்கும். அதுதான் இங்கு பொறாமையின் நிமித்தமாக பல்வேறு விதமான குற்ற காரியங்களின் நிமித்தமாக வெளிப்படுவதை நாம் காண்கிறோம். எனவே ஒரு கர்த்தருக்கு விருப்பப்பட்ட காரியத்தை யார் மூலமாவது கர்த்தர் நிறைவேற்றும் போது அதை தடை செய்வதற்கு சத்ருவானவன் பயன்படுத்தும் ஒரு ஆயுதமாக நாம் மாறிவிடக்கூடாது என்பதில் கவனமாக இருக்க வேண்டும். மக்களுடைய அதிருப்தியை பல்வேறு சமயங்களில் சத்ருவானவன் இச்சை மூலமும் பொறாமை மூலமும் அதிகரிக்கச் செய்து மோசேக்கு விரோதமாக அல்லது இந்த பயணம் தடைபடுவதற்கு பல்வேறு முறைகளில் முயற்சிக்கிறதை நாம் காணலாம். ஜெபிப்போமா? அன்பின் பிதாவே, அருமையான இந்த வேலைக்காக உமக்கு நன்றி சுவாமி. அப்பா, எங்களுடைய பேச்சுக்கள், எங்களுடைய எண்ணங்கள் தகப்பனே உம்முடைய தாசர்களுக்கு, ஊழியர்களுக்கு, உம்முடைய அப்பா தகப்பனே ஊழியத்தை தங்களுடைய தோளில் தாங்கி சுமந்து சென்று கொண்டிருக்கிறவர்களுக்கு தகப்பனே விரோதமாக ஒருபோதும் இருந்து விடாதவாறு சுவாமி, அவர்களுடைய தகப்பனை ஊழியங்களை தகப்பனை நிறுத்துவதற்கு ஏதுவாக இருந்து விடாதவாறு, குற்றம் கண்டுபிடிப்பதற்கு அப்பா முகாந்திரமா எங்களுடைய வார்த்தைகள் இருந்து விடாதவாறு எங்களுடைய சிந்தனையை நீங்க அப்பா சுத்திகரிங்க. மற்றவர்களை தகப்பனை எங்களிலும் உயர்வாய் தகப்பனை கருதவும், மற்றவர்களுடைய ஊழிய பாரத்தில் பங்கு பெறவும் அப்பா நீங்க கிருபை தாங்க. அப்பா, நீர் ஒருவரை எடுத்து பயன்படுத்தும் போது அதற்காக உமக்கு நன்றி செலுத்த கிருபை தாங்க. அதற்கு மாறாய் அதை குறித்து நாங்கள் பொறாமைப்படுகிறவர்களாய் இருப்போமே ஆயின் தயவாய் எங்களை மன்னித்து சுவாமி எங்களை வழிநடத்துங்க, திருத்துங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.